என் பேர் பானுமதி. காந்தி நகர், ராம்ஜி நகர் போஸ்ட் பாக்ஸ். தண்ணிக்கு வந்து எந்த குறையும் கிடையாது. கரண்ட் இல்லைன்னா அடுத்த நாள் ஏற்றி கூட காலையில் மொதல் தண்ணியாக போட்டுடுறாங்க. கரண்ட் இல்லைன்னாலும் தண்ணி எப்படியும் எங்களுக்கு வந்துடும். ஏதாவது ஒரு குறைன்னு சொன்னோம்னா, ஃபோன் பண்ணோம்னா தலைவரே வந்து நேராக எங்களுக்கு வந்து என்ன குறையோ அதை செஞ்சு கொடுக்குறாரு. மற்றபடி அவரை எந்த த தவறும் சொல்ல முடியாது. இன்ன வரைக்கும் கவுன்சிலர்லாம் வந்து ஓட்டு கேட்டதோடு சரி, அதுக்கப்புறம் இங்கே வந்ததே கிடையாது. ஓட்டு கேட்டப்போ பார்த்தோம், அதுக்கப்புறம் இல்லை. தலைவர் எங்களுக்கு எந்நேரம் ஃபோன் அடித்தாலும், எத்தனை மணி என்ன பிரச்சனைனாலும் வந்து எங்களுக்கு போட்டு, நல்ல தண்ணியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும், லாரியில் கூட நல்ல தண்ணி வரல மூணு நாலுனாலும் கூட லாரியில் வர வச்சு எங்களுக்கு தண்ணி நல்ல தண்ணி சப்ளை பண்ணி தராரு. அவர் எந்த குறையும் எங்களால் சொல்ல முடியாது.
இந்த இப்போ ரீசெண்டாக டிவியில் வந்து இந்த மாதிரி தண்ணி வரதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று பார்த்தீங்களா ரீசெண்டாக இப்போ உங்கள் பகுதியில்?
ஆ
அதை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைண்ணே. எங்களுக்கு தண்ணி வர்றதுனால நாங்கள் வருதுன்னு தான் சொல்ல முடியும். அது எதிர்பார்ட்டி எப்படி சொல்கிறாங்களோ அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம். கடவுளான வேறு எதுவும் பொய்யெல்லாம் நாங்கள் சொல்லலை. தலைவரால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நன்மையாக தான் நடக்குது. என் பேர் பானுமதி.
எந்த பகுதி?
இந்த காந்தி நகர் தான், ராம்ஜி நகர் போஸ்ட் பாக்ஸ்.
சுமித்ரா, இந்த காந்தி நகர் காந்தி நகர் ஏரியா. எங்களுக்கு வந்து கரண்ட்டு இல்லைன்னா தான் எங்களுக்கு தண்ணி வராது. நைட்டே ஏற்றிட்டாங்கன்னா காலையிலலாம் தண்ணி வந்துடும். எந்த இதுவும் கிடையாது. எப்போ ஃபோன் அடித்தாலும் தலைவர் நேரடியாக வந்து பார்த்துட்டு உடனே போட சொல்லிடுவார். லிப்பர் ஆனாலும் உடனே லிப்பர் உடனே அன்றைக்கே லிப்பர் பார்த்துருவாரு. இதனால் எந்த இதுவும் கிடையாது. எங்களுக்கு எப்போதுமே தண்ணி வருது. ஓகே.
ஜல்ஜீவன் that pipe line வந்து மணிகண்டம் ஒன்றியம் புங்கனூர் பஞ்சாயத்துக்கு வந்து ராம்நகர் காட்டூருக்கு வந்து விட்டது நூறு பைப்பு. அது வந்து தவறான ஒரு முதலமைச்சரோ அமைச்சர் கே என் அண்ணன் நேரு அண்ணா அவர்களோ இன்ன வரையும் அப்போ கலெக்டர் ஆஃபீஸ் கலெக்டரோ பிடிஓவோ எல்லாருமே அப்பைக்கப்போ ஆய்வு பண்ணி ஒவ்வொரு நாள் வந்து நாங்கள் கரெக்டாக செய்கிறோமா இல்லையா அவங்க செக் பண்ணி தான் எங்களையும் இது பண்ணுறாங்க. நாங்களும் வந்து அந்த மாதிரி தவறான ஒரு நோக்கத்தை செய்யலை. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த ஏரியா வந்து பைப்பு வந்து கரண்டு கட்டு. அதனால் எங்களுடைய எதிர்கட்சி மதிமுக கவுன்சிலர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, போட்ட பைப்புலாம் பொய்ன்னு சொல்லி நாங்கள் போட்டதெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கோம். அதனால தான் நீங்கள் வந்து பொதுமக்களே வந்து கேட்டுக்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி நிருபர் நீங்களே எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நீங்களே வந்து பொதுமக்களை கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதிகாரி அவங்களும் இப்போ வந்து ஒவ்வொரு வீடாக வந்து அதிகாரிகளே வந்து இப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிமிஷம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு முறைகேடும் எதுவும் அப்படி ஒன்று நடக்கவில்லை. அப்படி வந்து மற்ற அவந்தியாக பரப்பிவிட்டது காரணத்தினால் சட்டப்படியே வந்து ஏடிஎம்கேக்காரவங்களை கவுன்சிலர் அவர் தான் பண்ண அந்த மாதிரி பண்ணியிருக்கார். சட்டப்படி அதை என்ன நடவடிக்கை இருக்குமோ அதையும் நான் எடுக்க தான் போகிறேன். நாங்கள் எந்த ஒரு தவறும் பண்ணலை. என்ன நம்ம பண்ணியிருக்கோமோ அதிகாரி வந்து கரெக்டான முறையில் கரெக்டாக இன்ன வரையும் ஒவ்வொன்றையும் கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக பண்ணி நாங்கள் வந்து தண்ணி வராதது கிடையாது. தண்ணி ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வந்து இருக்குது. பொதுமக்களே நீங்கள் கேட்டுக்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் நடக்கவில்லை. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக தான் அந்த கவர்மெண்ட் நடக்குது. இது மாதிரி ஒரு ஆட்சி எப்போவுமே நடந்தது இல்லை. கரெக்டான முறையாக நடந்துருக்கு. தவறான ஒரு ஏடிஎம்கேக்காரவங்க பண்ணி கொடுத்ததுனால்.